Hi everyone, welcome. 11:30ன்னு சொன்னால் 11:45க்கு வந்திருக்கீங்க. கண்மணி, நான் கூப்பிட்டதுக்கு வரலன்னா இப்போ என்ன?
அது வந்து அண்ணா.
விட்றா. என்ன ஒரு ஆள் மிஸ் ஆகுது?
கிளம்பிட்டு இருக்கான், வரேன்னு சொன்னான்.
அண்ணா. டேய் அர்ஜுன். அச்சோ, ஏண்டா? ம், சும்மா.
ஆமாம் ஜிவி, அச்சு, என்ன இன்னும் ரெடி ஆகாமல் இருக்கீங்க?
ம், கெஸ்டெல்லாம் இன்னும் வரவே இல்லையே. இப்போ தானே ஒரு ஆளாக வர ஆரம்பிச்சிருக்கீங்க. எல்லாரும் வரட்டும், அப்புறமா ரெடி ஆகிக்கலாம். உள்ளே போங்க.
ம்.
ஜெய் கால் பண்ணியாடா? ம், பண்ணிட்டேன்டா. கிளம்பிட்டேன்னா இன்னும் காணோம்.
அவன் வரட்டும், அவனுக்காக தான் வெயிட்டிங். வர வர ரொம்ப ஓவரா பண்றான்டா. பாரு, இவ்வளோ நேரம் ஆகியும் நம்ம கிட்ட வரவே இல்லாம. வரட்டும், இன்னைக்கு இருக்கு.
வீடு அதான் மீனு அக்கா இருக்காங்கல்ல, அதனால அவங்க மட்டும் தனியாக இருக்கனால டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் இருக்கும். வருவான். அதுக்குன்னு எப்போ பாரு வீட்லயே வா. நம்மளாம் வர வர மறந்துட்டான்னு நினைக்கிறேன்டா.
வரட்டும், இன்னைக்கு அவனை என்ன பண்றேன்னு பாரு.
ஏ ஹாய்.
Hi bro.
டேய், யார் அவன்? I'm sorry, name மறந்துட்டேன்.
Thendral. Thendral.
Yeah, Thendral. Welcome miss Thendral.
Hi.
Kavi பார்த்துக்கிறேன்டா. Bro, free medical camp arrange பண்ணிருக்கோம்ல, அதுக்கு வந்திருக்கேன் doctors. Oh hi, I'm Karthik.
Hello. என்ன பார்த்து அந்த பக்கமாக திரும்பிட்டேன்? என்ன யாரையுமே காணோம்? நாங்கள் தான் ஃபஸ்ட்டா? லேட் ஆகுமா?
நானும் இருக்காங்க உள்ள. உள்ளே போய் ரைட்டில் திரும்புங்க, செகண்ட் ரூம். இன்னும் கொஞ்சம் நேரம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே?
ம். தென்றல் வா போகலாம். வா போகலாம், இங்கே தானே இருக்க போகிறோம். அப்புறமா செட் அடிச்சுக்கோ, இப்போ வா போகலாம்.
டே அண்ணா, ஒன்னு அந்த பொண்ணு பார்க்குறா. கார்த்திக் அமைதியாரு.
தென்றல்.
காயத்ரி, உள்ள போங்க, நான் வரேன்.
Yeah sure sir.
ஏதோ சரியில்லையே. அவ என்னடானா இவனையே பார்க்குறான், இவன் அவளை பார்த்து இந்த பக்கமாக திரும்பிக்கிறான். என்னவா இருக்கும்? டே கார்த்திக், உடனே என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
ஹாய்டா.
ஹாயா?
டேய், யார் அவன்? புதுசாக இருக்கான். சாரி சாரி, போதுமா? ஏன்டா? ஆமாம், எனக்கும் கூட எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்கு. அச்சு, டேய் அச்சு.
ஜெய் குட்டி, ஜெய் குட்டி.
ஹாய்க்கா.
ஹாய்க்கா.
ஹாய்மா.
ஐயோ, நீங்கள் வரீங்களோன்னு பயந்துட்டே இருந்தேன். தேங்க்யூக்கா. டேய், நான் வேணாமா?
நீ எல்லாம் ஒன்றும் வேணாம்.
மீனு அக்கா, இந்த ட்ரெஸ்ஸில் நீங்கள் சூப்பராக இருக்கீங்க.
கார்த்திக்.
டேய், எல்லாரும் உள்ளே போயாச்சு, டைம் வேறு லேட் ஆகிட்டே இருக்கு. நீங்கள் போய் ரெடி ஆகிட்டு வாங்கடா. மித்ரனும் சுஜியும் தானே வரணும். நான் கால் பண்ணுறேன்.
விக்கி விஜயெல்லாம் வரல?
அப்பயே கிளம்பிட்டேன் நானே. சரி, உள்ளே போகலாமா? ம், போகலாம்டா.
பிடிச்சிருக்கா?
ஆ
ஐ மீன் ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்.
ஆ, எதுக்கு இப்போ ட்ரெஸ் எல்லாம்? அதுவும் இந்த மாதிரி நான் இதுக்கு முன்னாடி போட்டதே இல்லை, அதான் உங்களுக்கு தெரியுமே.
ஏன், நல்லா தானே இருக்கு, செம்மையாக இருக்கு.
ம்,
அது வந்து ட்ரெஸ் செலக்ட் பண்ணும்போது பயந்துட்டே செலக்ட் பண்ணேன். பரவாயில்ல, நினச்சதை விட அழகாகவே இருக்கு.
எது?
ஆ, ட்ரெஸ்ஸு.
இந்த ஐடியா யார் உங்களுக்கு கொடுத்தா?
ஆ, நானாக தான் யோசித்தேன். ஏன்?
இல்லை, நீங்கள் பொய் சொல்கிறீங்க.
கண்டுபிடிச்சிட்டாளா? அதெல்லாம் ஓகே. எங்க நான் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வருவே என்னவோன்னு நினச்சேன். பரவாயில்லையே, போட்டுட்டு வந்துட்டேன். Thank you.
ஆ, அம்மா தான் நீ இதை தான் போடணும்னு கம்பல் பண்ணி போட்டு விட்டாங்க. எனக்கு உங்களுக்கு தான் தெரியுமே, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நான் தான் போட்டதே இல்லைல்ல. நான் வேணாம் தான் சொன்னேன். அம்மா தான் இதை தான் நீ போட்டுட்டு போகணும்னு சொல்லி அம்மா தான் எல்லாம் பண்ணி விட்டாங்க.
ம், அழகாக தான் இருக்கு. நான் வாங்கி கொடுத்தேன்னு தெரியுமா?
ம், தெரியும். அதுக்கப்புறம் தான் இதை தான் நீ போட்டுட்டு போகணும்னு சொல்லி கம்பல் பண்ணி போட்டு விட்டாங்க.
அப்போது உங்கள் அம்மா சொன்னால்தான் போட்டுட்டு வந்திருக்கேன், இல்லைன்னா போட்டுட்டு வர மாட்டேன். அக்கா அக்கா.
ஜெய்குட்டி.
சாரிக்கா, உங்களை காணுமே. நான் உள்ளே வெயிட் பண்ணுறேன்க்கா.
இல்லை.
இல்லைக்கா, நான் உள்ளே வெயிட் பண்ணுறேன், நீங்கள் வாங்க. என்ன பாடி கார்டா?
ம், தம்பி.
அதான் பாடி கார்டான்னு கேட்டேன்.
நான் உள்ளே போகிறேன்.
ஏ இரு, ஒரே ஒரு செல்ஃபி.
ம் ம்.
ஒன்றே ஒன்று.
ம்.
மீனாட்சி.
ம்.
ரெடி?
சீக்கிரம்.
என்னாச்சு?
இதுக்கு தான் நான் வேண்டாம்னு சொன்னேன்.
ஏய்.
சீக்கிரம் எடுங்க.
ஓய்.
விடுங்க, நான் போகணும்.
மீனுக்குட்டி.
ம்.
Please Meenakshi, I love you. யோ போலீஸ்கார். ஏ மீனாட்சி, ஏன்டா என்னையா பண்ணிட்டு இருந்த? அதுவும் எங்கள் வீட்லயே வச்சு நாங்களாம் இருக்கும்போது எங்கள் அக்காவை. இன்னைக்கு தான்டா எதுக்குமே நோ சொல்லாம அமைதியாக இருந்தா. அது உனக்கு பிடிக்கலையாடா? உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரொமான்ஸ் பண்ண சொன்னேன். கிடைச்சது சாக்குன்னு ஒரே நாள் எல்லாத்தையும் முடிக்க சொல்லலை உன்னை. ஏய் நீ நினைக்கிற மாதிரிலாம் இங்கே ஒன்றுமே நடக்கலை. ஒரே ஒரு ஃபோட்டோ, அதுக்கு தான் இவ்வளோ அலும்பும். நீங்கள் போனதுலேருந்து ஒரு ஃபோட்டோ தான் எடுத்திருக்கோம், வேற ஒன்றும் நடக்கலை. அதுவே உனக்கு ஜாஸ்தி தான். வா போகலாம். அதானே, ஒருத்தவன் நல்லா இருந்துடக்கூடாதே. எது நீ? ம், இதெல்லாம் வெளில சொல்லாத, அசிங்கமாயிரும். நான் தான் உனக்கு ட்ரெஸ் எடுக்கிற பிளானே போட்டு கொடுத்தேன் பத்தியா? ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஸோ தப்பு எங்கள் அக்கா மேலே இல்லை, உன் மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது. எதுக்குமே தெரியாத நல்லா ஏதாவது வாயில் வந்துட போகுது. வாயை முத போகலாம்.
டேய் மச்சான், யோ போலீஸு, உன்னை அச்சு கூப்பிட்டா என்னன்னு கேளு. கூப்பிட்டானா கூப்பிட்ட மாதிரி இருந்ததா? ஏதோ ஒன்று போய. டேய் இதெல்லாம் ஓவரா இல்லை, உன்னை அப்புறம் பார்த்துக்கிறேன். சரி கிளம்பு. ஏன் லேட்டு?
அது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
Are you okay? ஏன் ஒரு மணி ஹவர்ஸ் இருக்க மாதிரி இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
இல்லை, எதுவும் மறைக்கல. என்னடி என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
சக்தியெல்லாம் அப்பயே வந்துட்டாளே, இவ்வளோ நேரம் என்ன பண்ண? ம், என்ன மேடம்க்கா வெயிட் பண்ணணுமா?
அது அது வந்து ஜிவி.
ஏய் என்னாச்சு? ஏன் உன் உடம்பு அப்படி நடுங்குது? அங்கேருந்து ஓடி வந்தியா?
அது ஆஹா இல்லை.
சந்தியா என்னாச்சுன்னு கேட்குறேன்ல.
ஜிவி, டேய் ஜிவி. சந்தியா இப்போதான் வரியா? இவ்வளோ லேட்டாவா? தனியாக வந்த?
ம் ஆ ஆமாச்சு.
ஏன் தனியாக வந்த? கால் பண்ணிருக்கலாம்ல, நாங்கள் யாராவது வந்து கூட்டிகிட்டு வந்திருப்போம்ல.
நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் வரவே இல்லை. என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
ஜிவி ஏன்டா?
அச்சு மேடம் வீட்டிலேருந்து இங்கே வரலும் ஓடி வந்திருப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு பார்க்க அப்படி தான் தெரியுது. எதையும் மறைக்கிறாடா, என்னன்னு கேளு.
என்னடா உளர்ற? சந்தியா என்னாச்சு?
ஒன்றும் இல்லை அச்சோ.
நோ, போய் சொல்கிறாடா.
சரிடா, அப்புறமா கேட்கலாம். எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே, டைம் ஆயிடுச்சு.
என்னடா பேசுகிற? நைட் டைமில் தனியாக வந்திருக்கான், ஓடி வேறு வந்திருக்காமா, என்கிட்ட ஏதோ போய் சொல்கிறான். அது என்னன்னு தெரியாம என்னடாச்சோ?
ஏன் டென்ஷன் ஆகிற? சரி நான் கேட்குறேன், நீ போய் ரெடி ஆகு.
ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டாளா?
ஜிவி நான் தான் கேட்குறேன்னு சொன்னேன்ல, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ போய் ரெடி ஆகு. நீ ரெடி ஆகணும்னு நான் என்ன விஷயம்னு கேட்டு சொல்கிறேன்.
என்னை டென்ஷன் இது பார்க்கறது உனக்கு வேலையாயிடுச்சு. ஒன்றா அப்புறம் வச்சுக்கிறேன், சீக்கிரம் உள்ளவா.
ம்.
என்னாச்சு?
அச்சோ.
என்னடா? ஏய் ஏன் அழுகுற?
அச்சோ.
சந்தியா அழாத, அழாம என்ன விஷயம்னு சொல்லு.
நான் இங்கே வர்றதுக்காக கிளம்பி ரெடி ஆகிட்டு இருந்தேனா, அப்போது
அப்போ
அந்த பொறுக்கி ராஸ்கல் எல்லாம் அவன்தான்.
வினோத்?
ம்.
அவன் அங்க வந்தானா? என்ன பண்ணா சந்தியா சொல்லு.
அவன் வீட்டுக்கே வந்துட்டான். வந்ததும் இல்லாமல் பெட்ரூம் வரையிலும்.
சந்தியா என்னன்னு சொல்லு.
அச்சு, அது வந்து அவன் என்கிட்ட உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னை தான் நான் கல்யாணம் பண்ண போகிறேன், அதுதான் நடக்கும்னு சொல்லி என் பக்கத்தில் வந்தான்.
என்ன சொல்ற?
ஆமாம் அச்சு, அப்புறமா நான் அவனை என்கிட்ட தப்பாக நடந்துக்கிற மாதிரி நான் அவனை கீழே தள்ளி விட்டு அங்கேருந்து ஓடி வந்துட்டேன்.
ஏன் அத்தை வீட்டில் இல்ல?
இல்லை அச்சு, அத்தை பெரியம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. மித்ரனாவும் சுஜி அக்காவும் இங்கே வரனால பெரியம்மா தனியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு மதியமே கிளம்பி போயிட்டாங்க.
அந்த ராஸ்கலை எவ்வளவு போட்டு திருந்த மாட்டானே அவன.
அச்சு, இது ஜீவிக்கு
உன் பின்னாடி வந்தானா?
பாதி தூரம் வரையும் பார்த்தேன் அச்சு. அதுக்கப்புறமா நான் வேற வழியில் கூடி வந்துட்டேன். அவன் என்னை பார்த்தானா என்னன்னு தெரியல.
அவனா?
டேய் அச்சு, லேட் ஆயிடுச்சுடா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
இது வரேன்டா. சந்தியா, ஜீவி கிட்ட இதை பத்தி எதுவும் சொல்லாத. கண்டிப்பா அதை கண்டுபிடிக்காம விட மாட்டான். அதான் சொல்லிட்டு தானே போயிருக்கான். அவன்கிட்ட எதையும் மறைக்க முடியாது. ஆனா இந்த பார்ட்டி முடிவு வரையிலும் இந்த விஷயத்த அவன்கிட்ட சொல்லாத.
எனக்கு தெரியும், அதனால தான் அவங்க கேட்கும் போது நான் சொல்லலை.
மற்ற பொண்ணுங்களை தான் பண்ணாவே சும்மா இருக்க மாட்டான். அதுலேயும் ஒன்றா கொன்னே போட்டுருவான். நான் அவன்கிட்ட எடுத்து சொல்லிக்கிறேன். நீ இந்த விஷயத்தை பற்றி அவன்கிட்ட எதுவும் பேச வேண்டாம். நம்ம ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தோம்னா ஏதாவது டவுட்டாக இது பண்ணுவான். நீ வா, நம்ம உள்ளே போகலாம்.
ம், ஓகே அச்சு.
சந்தியா, இங்கே பாரு, நாங்கள் எல்லாம் இருக்கோம். நீ பயப்படாத என்ன, சரியா? நீ எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல? ம்,
அச்சு, ஃபோனை வீட்டிலே விட்டுட்டு வந்துட்டேன்.
சரி பரவாயில்ல விடு, நாங்கெல்லாம் இருக்கோம். முக்கியமாக அவன் இருக்கான். ஸோ நீ எதுக்கும் பயப்பட தேவையில்லை. இந்த சோகமாக இருக்க ஃபேஸ் ரியாக்ஷனை மாற்று. இதை பார்த்தாலே டென்ஷன் ஆவான். இந்த பார்ட்டி உனக்கு தான், புரியுதா? வா உள்ளே போகலாம்.
எனக்கா?
ம், உனக்கு தான். உள்ளே வந்து பார்க்க தானே போகிறேன். வா, நிறைய சர்ப்ரைஸ் மேடம்காக காத்துட்ருக்கு. உள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி ஸ்மைல்.
அச்சு,
இங்கே பாரு வினு, இதுதான் லாஸ்ட்டாக உன்னை பார்க்குறதா இருக்கும். அதை மனசில் வச்சுக்கோ, புரியுதா உனக்கு? நாங்கெல்லாம் இருக்கோம்ல. ஸோ இந்த விஷயத்த இங்கேயே மறந்துட்டு உள்ள வா.
என்ன சொல்கிறாங்க?
ஜீவியை பார்த்தோன்னு ஓடி போய் ஹக் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா நான் அப்படி பண்ணியிருந்தேன்னா எங்கள் பார்ட்டியே எனக்கு நடக்காது. அது எனக்கு நல்லாவே தெரியும். இப்போவே பாரு, கண்டுபிடிச்சிட்டாங்க. இதில் நான் ஓடி போய் ஹக் பண்ணியிருந்தேன், அவ்வளோதான், மொத்தமும் முடிஞ்சிருக்கும். எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ண பார்த்தேன், அப்படி இருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. வினு இருக்குடா உனக்கு. எம்எல்ஏ கை வைக்க வந்து உன் கையை ஒடுக்க சொல்கிறேனா இல்லையான்னு பாரு. இருடா.
மேடம் உள்ள வரதா ஐடியா இல்லையா?
ஆ ம் இது வந்துட்டேன். என்ன எல்லாம் ஒரே டார்க்காக இருக்கு? சந்தியா எங்கேயா இருக்க? ஆமாம் கையன், எல்லாம் ஒரே டார்க்காக இருக்கு. ஆமாம், எல்லாரும் எங்கே போனாங்க? இங்கே தானே வர சொன்னாங்க, தெரியலையே. என்ன பட்டாசு சத்தம் கேட்குது? கையன், சந்தியா இங்கே தான் இருக்கேன். எல்லாரும் எங்கே போனாங்க? இரு இரு. ஆ, ஹாப்பி பர்த்டே. பர்த்டேயா? யாருக்கு?
Happy birthday Jeevan Achu.
ஆ, எது இன்னைக்கு ஜீவியோட பர்த்டேயா? அச்சுக்கு இன்னைக்கு பர்த்டேயா?
ஹாப்பி பர்த்டேடா both of you. Happy birthday Arjun.
Happy பர்த்டேடா ஜிவி.
என்ன செலிப்ரேட் பண்ணிடலாமா?
அதுக்கு முன்னாடி முக்கியமான வேலை இருக்கு சார், மறந்துட்டீங்களா?
இப்போவே வா, அப்புறம் பார்த்துக்கலாம்டா. எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை. ம் பாய்ஸ் ஆல் are ready? நாங்கள் ரெடி.
நாங்கள் ரெடி. டி சும்மா இருங்கடா, ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கு.
எது நர்வஸாக இருக்கா?
வேணாம் அச்சு.
ஐயோ வெக்கெல்லாம் வருது.
டி சும்மா இருடா.
போலாமாடா?
அச்சு பயமா இருக்குடா.
பயமா உனக்கா?
டி எல்லா விஷயத்துலையுமே வாடா, எப்படினாலும் பயந்து தானே ஆகணும். ஒரு மாதிரி இருக்குடா. டேய் ஜிவி வா வா
வா வா, ஆரம்பிச்சிட்டானுங்க. நீ வேணும்னாலும் அவனை விட மாட்டானுங்க. வா போயிடலாம்.
எல்லாரும் சேர்ந்து என்னோட லைஃப்பை ஒரு வழியாகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. டேய் பார்த்து பண்ணுங்கடா.
பண்ணிடுவோம்.
அதெல்லாம் ஓகே. கையிலுக்கும் இன்னைக்கு உனக்கு பர்த்டே தெரியாதுல்ல?
இல்லடா தெரியாது, பயங்கர ஷாக்ல இருப்பா.
டேய் அப்பா சாமிங்களா, என்னடா பேசுறீங்க? வாங்கடா, லேட் ஆகுது.
வா போயிடலாம், இல்லைன்னு வச்சுக்கோ நம்மளும் உண்டலன்னு பண்ணிடுவானுங்க.
ம் வா.
சந்தியா.
ம்.
வா.
அச்சோ, இன்னைக்கு உன்னோட பர்த்டேயா?
ம், ஏன் ஞாபகம் இல்லையா?
சாரி அச்சோ, நான் மறந்தே போயிட்டேன். Many more happy returns of the day.
Thank you sir. என்ன அந்த பக்கம் திரும்பி பாருங்க.
சும்மா இருடா.
டேய், என்ன இதெல்லாம்? எனக்கு மட்டும் இல்லை சந்தியா, சாருக்கும் இன்னைக்கு தான் பர்த்டே.
ஜிவி.
ம்.
எப்பா, என்ன சிரிப்பு! ம், many more happy returns of the day.
Thank you.
என்ன சந்தியா, வெறும் விஷ் மட்டும் தானா? கிஃப்ட் எல்லாம் ஒன்றும் இல்லையா?
அது எனக்கு பர்த்டேனே தெரியாதே.
மேடம், எனக்கு gift வேணும்.
டேய், சீக்கிரம் கூட்டிட்டு வா, நான் அங்கே இருக்கேன்.
ம்.
எது?
ஏன் காது கேட்கலையா? எனக்கு gift வேணும்னு.
இப்போவே வா?
ஆமாம், இன்னைக்கு தானே பர்த்டே.
எனக்கு தெரியாதே.
ஆனால் இப்போ தெரிஞ்சிருச்சு.
ம், ஆனால் இப்போ போய் என்ன gift வாங்க முடியும்? டைம் 12 o'clock மேலே ஆகுது. இப்போ போய் எப்படி?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு gift வேணும்.
அதான் எப்படி?
நீ நினச்சா முடியும்.
நானா? என்னது?
மேடம், நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுருக்கீங்களா இல்லையா?
ஆ, அது அது வந்து
இன்னைக்கு எந்த வந்து போயினாலும் என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, புரியுதா?
அதுக்கு
கிஃப்ட்டும் அதில் தான் இருக்கு.
நோ.
எஸ்.
சந்தியா. ம், ஜிவி ப்ரோ கூப்பிடுறாங்க.
போலாமா?
நானுமா?
ஆமாம், நீ இல்லாமலா? இனிமே நீயும் தான். போலாமா?
ம். என்ன நடக்குது? I love John Sandhya.
Hello madam, என்ன நடக்குதுன்னு தெரியுதா?
ம் ம்.
அப்படியா, தெரியலையா? சரி, நீ சொல்லு.
என்ன?
மேடம், மறந்துட்டீங்களா?
இல்லை.
அப்போ சொல்லு.
ம்.
சொல்லு.
அது அது வந்து
ம், சரி, இங்கே என்ன தெரியுது? புரியுதா உனக்கு? அதுவும் நீ சொல்ல வந்ததும் சேமா?
ம் ம்.
இல்லையா?
ஆ ம் ம்.
என்னடி, ஏதாவது ஒரு பக்கம் தலையாட்டு, ரெண்டுமே பண்ண நான் எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது
ஷாக்காக இருக்கா?
ம்.
அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் மேடம் இதெல்லாம் சொல்ல வந்தீங்க.
அது
ப்ளீஸ் சொல்லிடுடி.
எஸ்.
எது?
டேய் ஜிவி, பாவம்டா.
சார், எதுவெல்லாம் கேட்கணும் நீங்களே கேட்டு முடிச்சிட்டிங்களா இல்லையா? ம், லேட் ஆகுதுடா. நிஜமாவா?
ம் GV.
Come on GV bro. Sandhya, will you marry me? Sandhya, say yes. Sandhya.
Say yes.
Jeevan, I love you.
I love you Sandhya.
I love you GV.
நேற்று முன்னிரவில் உன்னித்திரவு மடியில் காற்று நுழைவதனோ உயிர் கலந்து கழித்திருந்தேன். இன்று வெண்ணிலாவில் அந்த ஈர நினைவில் கண்டு தவிப்பதனோ மனம் கலங்கி புலம்புகிறேன். கூடவே.
I love you D.
Gift போதுமா?
எங்க கிஃப்ட் கொடுக்கவே இல்லையே. அச்சோ, வெக்கெல்லாம் வருது. ஏய் ஸ்வீட் ஹார்ட், மேடம் பார்க்க மாட்டீங்களா? சார் போதும், அப்புறமா பார்த்துக்கலாம். கேக் கட் பண்ணலாமா? யா யா ஷோ. போகலாமாடி?
ம்.
ஐயோ மேடம், ஒன்றுமே பண்ண மாட்டேன். இந்த பக்கம் திரும்பலாம்.
போடா.
ஏய்.
ஹாப்பி.
<laughs> டபுள் ஹாப்பிடா.
ஐயோ சார், இப்படிலாம் சிரிச்சு எவ்வளோ நாளாச்சு. ம், பரவாயில்லையே.
அச்சோ, நான் கூட பயந்தேன்டா, எதையாவது சொல்லி சொதப்பிடுவானோன்னு.
அது எப்படி சொதப்போம்? அவன் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு ஃபுல்லாக தெரிஞ்சதுக்கப்புறம் தானே இந்த பிளானிங்கு. அப்புறம் எப்படி மிஸ் ஆகும்? ம், அப்புறம் உன்னோட ஃபேன்ஸ்லாம் கேட்ட மாதிரி உன்னோட ப்ரொபோசல் சீனை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோன்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் கமெண்டில். ஓகே, மண்டே மீட் பண்ணலாமா? பாய் சொல்லிடலாமா? Bye friends.
போடா, எனக்கு வெக்க வெக்கமாக வருது.
ஐயோ ஜிவி, வெக்கெல்லாம் படக்கூடாது. நீ ரகடான பாய், அதை மறந்துடாதடா. ஏங்க, பிள்ளை ரொம்ப வெக்கப்படுறான், அதனால ஒரு நாள் லீவு. திங்கக்கிழமை மீட் பண்ணலாம். பாய்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரப்போசல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பாய்.